இவ்வளோ நாளாக மாடு வீட்டில் இருந்துச்சு, அப்போல்லாம் கன்று போடக்கூடாதா? கரெக்டாக சந்தைக்கு வர சொல்ல மாடு கன்று போட்டுக்குது. வேடிக்கால ரெண்டரை மணிக்கு கிளம்பணும் மாட்டு சந்தைக்கு. அங்கே போய் பார்த்தோம், கன்றுக்குட்டி மாடு எது மாடு எல்லாமே தனித்தனியாக இருந்துச்சு. மாடு ஒன்று அங்கேயே கன்று போட்டுச்சுங்க. மாடு பார்த்தீங்கன்னா கடை கன்று தான் போட்டுக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு மாடு பார்க்கலான்னு போயிருந்தாங்க.
மாடு பாத்தீங்கன்னா சந்தையில வந்தது டாப் மாடுங்க இதுதான். மாடு பாத்தீங்கன்னா செம பாசல் ஆகுது. ஆள் கிட்ட போனாலே தூக்குதுங்க. அது பாருங்க, செம பாசல் மாடு. ஆனா பக்ரீத் கசாப்புக்கு தாங்க போகுது. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா பக்ரீத், அதனால முன்னாடியே வந்து வாங்கிட்டு போறாங்க எல்லா வியாபாரிங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. நாற்பத்தி மூணு வந்தால் கொடுத்துருவாங்களாம்.
என்ன இது மாடு உங்களுக்கு தானா?
அறுபத்தஞ்சு சொல்லி.
இது மாடு உங்களுக்கு தானா?
ஆமா ஆமாண்ணா, அறுபத்தஞ்சு சொல்லிருங்கண்ணா.
இது ரேட் எவ்வளவு சொல்றீங்க? அறுபத்தஞ்சானா? எவ்வளவு கேக்குறாங்க?
ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு சொல்லி கேட்குறாங்கண்ணா.
எவ்வளவுக்கு வந்தானா குத்துறீங்க?
ஒரு ஐம்பத்தஞ்சு தான் கொடுத்துருவோம்.
ஐம்பத்தஞ்சானா? இது எதுக்குண்ணா போகுது?
ஐம்பத்தஞ்சு இப்போ பண்டிகைக்கு வாங்கண்ணா, குருபணி பண்டிகை.
வண்டிக்கானா? கசாப்புக்கானா?
ஆ ஆமாம்.
கசாப்புக்கானா?
ஆ கசாப்பு
இது இப்போ இது பொலேர் ஆடுறதுக்குலாம் யூஸ் பண்ண முடியாத மாடு.
பொழுது தான் யூஸ் பண்ண பன்னெண்டு மாடு தான்.
பன்னெண்டு மாடு தானா? எதனால இப்ப குத்துறீங்க?
என்ன பன்னெண்டு மாடு தான். கஷ்டம் அவர் கொடுங்க.
கஷ்டமானா? எத்தனை பல்லுண்ணா இது?
பல்ல ஆறு பல்லா இருக்கு.
சரி, ஓகேண்ணா. ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
ஏழுபா அறுபத்தி ஏழு.
இது இது எவ்வளோண்ணா சொல்றீங்க ரேட்? அறுபத்தி ஏழாண்ணா? இது என்ன ரகண்ணா இது? பால் கறக்குமா?
மரா மரா டில்லி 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 மரா
டில்லி முறையா? ஆ, இது எவ்வளோ வந்தாண்ணா குத்துறீங்க?
அறுபது ரூபா தான் கொடுத்துருங்க.
அறுபது வந்தா குத்துறீங்களா? இது எதுக்குண்ணா போகுது? வளகத்துக்கா?
அவ்வளவுதான்.
வளகுதானா? எத்தனை பல்லா இது?
ரெண்டே பல்.
ரெண்டு பல்லா?
ஆமா.
சரி சரி. இதுக்கு ஜதெல்லாம் எதுவும் இல்லையாண்ணா?
இல்லைண்ணா, இது மட்டும் தான்.
சரி, ஓகேண்ணா.
சொன்னேன்
எழுபத்தஞ்சாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
எழுபதாயிரத்துக்கு விட்டு கேட்குறாங்க, ஆகாதுன்றோம்.
ஆ ஆ
மேலே வந்தா தரலான்னு பார்க்குறோம். இல்லை எழுபதாயிரத்துக்கு ஆயிரம் கம்மியாக வந்தாலும் கொடுக்கலான்னு இருக்கிறோம்.
சரி சரிண்ணா. பல்லு எத்தனை பல்லுண்ணா இது?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு பல்லாண்ணா? ஏர் போட்டுனா போகுமாண்ணா?
ஆ
சரிண்ணா. இது எவ்வளோ நாளா வத்தல் வளர்த்தனுங்கிறீங்க நீங்க?
இப்போ ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம்.
ரெண்டு வருஷம். சரி சரி.
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி ஏழாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
இப்பதானே வந்தோம் மாடு.
இப்போதான் வந்தீங்களா? இது என்ன ரகண்ணா?
நாட்டு மாடு
ஆட்டு மாடாண்ணா? சரிண்ணா. இது எதுக்கு வளர்க்கறதுக்கு போதாண்ணா?
வித்தாதான் தெரியும்.
சரி. ஓகேவா?
ஆ
நான் இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
நாற்பதாயிரம் சொன்னா
நாற்பதாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
கேட்கறது முப்பது முப்பத்தி ரெண்டு கேட்குறாங்க.
ஆ, எவ்வளோ வந்தாண்ணா விட்டுருவீங்க?
முப்பத்தஞ்சு வந்தால் விட்டுருவோம்.
முப்பத்தஞ்சா?
ஆமாம், பால் பில்லு
இது பல் பால் பல்லாண்ணா? ஆ, இது இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
கொஞ்சம் சுமாராக இருக்குது வியாபாரம், சுமாராக இருக்குது.
சும்மாதான் இருக்கா? சரி சரி, ஓகேண்ணா.
சரி.
போதும் போதும். அண்ணா ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க இது?
இதுவா?
ஆ,
இது பத்தாயிரம் ரூபாய் சொல்றேன்.
பத்தாயிரம் ரூபாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
நீ யார் எட்டாயிரத்துக்கு கேக்குறாங்க, வேலையே கிடையாது.
எவ்வளோ வந்தாண்ணா குத்துறீங்க?
பத்து ரூபா ஒன்பது ரூபா இருந்தா கொடுத்துருவேன்.
ஒன்பது ரூபா வந்தா குத்துறீங்களா? என்ன ரகண்ணா கணிட்டி?
ஹெச்எப் கருப்பர்.
ஹெச்எப்பாண்ணா? சரி, பால் பால் பல்லாண்ணா இது?
ஆ, பால் பில் தான்.
ஓகேண்ணா.
அறுபது ரூபாண்ணா. எவ்வளோ வந்தாண்ணா குத்துறீங்க?
ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா, ஆயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியா வந்தா குத்துறீங்களா? இது என்ன கசாப்புக்காண்ணா போகுது?
ம், ஆற்காடு.
இது என்ன ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்துக்கிறீங்க? ஆற்காடாண்ணா. சரி ஓகேண்ணா. பக்ரீத் பண்டிகைக்காண்ணா இது? சரி ஓகே. எத்தனை பல்லுண்ணா இது?
நாலு பல்லு.
நாலு பல்லாண்ணா. சரி ஓகே. இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க? இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
எழுபது ரூபா சொல்றேன்.
எப்ப சொல்லிட்டேன், எண்பது ரூபா. ஓஹோ,
எவ்வளோண்ணா சொல்றீங்க ரேட்டு?
எழுபது ரூபா சொல்றேன்.
எழுபதாண்ணா. கேட்கறது எவ்வளோண்ணா கேக்குறாங்க?
அறுபது ரூபாய் கேட்குறேன்.
அறுபது ரூபாய்க்கா? எவ்வளோ வந்தாண்ணா குத்துறீங்க?
ஒரு எழுபது ரூபா ஃபைனலாக வந்தா கொடுக்கலாம்.
எழுபது ரூபா ஃபைனலா வந்தா குத்துறீங்க. இது பல்லு எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லாண்ணா. ஏர்போர்ட்னா போகுமாண்ணா?
இன்னும் பழக்கப்படுத்தல.
இன்னும் பழக்கப்படுத்தல.
ஓட்டி மனா பழக்கப்படுத்தல.
சரி, இது நீங்க வியாபாரியா இல்ல வளர்த்ததானா இது?
சம்சம் இருக்கா?
சரி, ஓகே.
வீட்டை வளர்த்து.
இப்படி இப்படியா? ஆ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
நாற்பத்தி சொன்னோமா.
நாற்பத்தி ஏழாண்ணா. கேட்கறது எவ்வளோண்ணா கேக்குறாங்க?
கேட்கறது நாற்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
நாற்பதாயிரத்துக்கா? எவ்வளோ வந்தாண்ணா விட்டுறீங்க?
நாற்பத்தஞ்சு தான் கொடுப்போம்.
நாற்பத்தஞ்சா?
ஆமா.
இது பல்லு எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லாண்ணா. இது ஜதை இல்லையாண்ணா?
ஜோடி ஒத்த தான்.
சரி சரி. எதுக்கு நான் வளர்ப்புக்கு போமாண்ணா?
வளர்ப்பு தான்.
சரி ஓகே. அறுபத்தஞ்சா? எவ்வளோ வந்தாண்ணா விட்டுறீங்க?
அப்பா தான் ப்ரோ.
இது எவ்வளோ, எத்தனை பல்லுண்ணா இது?
இது இப்போதான் ப்ரோ, பல்லு போடல ப்ரோ.
பால் பல்லா?
ஆ, பால் பல்லு.
எவ்வளோ நாளா வளர்க்குறீங்க இது?
இது இன்னும் ஒரு நாலஞ்சு மாசமா தான் ப்ரோ.
நாலஞ்சு வருஷம். வியாபாரியா நீங்க?
ஆ, இல்ல ப்ரோ.
நான் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? ரேட் எவ்வளோ சொல்றீங்க? யார் அந்த இவரா தாத்தா? இது ரேட் எவ்வளவு தாத்தா சொல்றீங்க?
எண்பத்தஞ்சு கொடுறா.
எண்பத்தஞ்சா? கேட்கறது எவ்வளவு கேக்குறாங்க?
அது எழுபத்தி ரெண்டுக்கு தான்டா கேக்குறேன்.
எழுபத்தி ரெண்டா? எவ்வளவு வந்தா குத்துறீங்க தாத்தா?
நீ எப்படிடா வச்சுக்கிற?
யார் தாத்தா?
நீ எப்படி வச்சுக்கிறன்ற?
எனக்கு வேலை தெரியாது தாத்தா, உங்ககிட்ட கேக்குறேன் எப்படி?
நான் கேக்குறத எண்பத்தி ரெண்டு குடுறா.
எண்பத்தி ரெண்டா? பல்லு எத்தனை பல்லு இது?
பல்லு வாயெல்லாம் பல்லு.
ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சாண்ணா? கேட்கறது எவ்வளோ கேக்குறாங்க?
ஐம்பது ரூபாய்க்கு வரும்.
ஐம்பது ரூபாவா? எவ்வளோ நான் விட்டுறீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஓகே. எவ்வளோ சொல்றீங்க?
முப்பதாயிரம் சொன்னமா.
முப்பதாண்ணா? கேட்கறது எவ்வளோ கேக்குறாங்க?
கேக்குறாங்க இருபத்தி ஏழு கேக்குறாங்க. வேணாம்.
இருபத்தி ஏழா? எவ்வளோ வந்தாண்ணா விட்டுறீங்க?
ஒரு இருபத்தி எட்டு ரூபா தான் கொடுத்துருவோம்.
இது எதுக்குண்ணா போகுது?
வளர்க்கறது தான்.
வளர்க்கறதுக்கு தானா? என்ன ரகண்ணா இது மாடு?
இது வந்து முறாமா.
முறாமா.
முறாவில் கிராஸ்.
சரி ஓகே. அண்ணா ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்றோம்.
எழுபத்தஞ்சாண்ணா? இது ஜதை இல்லையாண்ணா?
இது அது இல்லை,
ஜதை இல்லையா? பல்லு எத்தனை பல்லுண்ணா இது?
ஏழு கடமால் சுச்சி
கடை மலிச்சிச்சா? இது எவ்வளோ வந்தாண்ணா விட்டுருவீங்க?
அறுபது ரூபா தாண்டா விட்டுருவோம்.
அறுபது ரூபா தாண்டா விட்டுருவீங்க. சரி ஓகேண்ணா.
முப்பத்தி அஞ்சு சொல்லிட்டு
முப்பத்தஞ்சாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
முப்பத்தி ஒன்று கேட்டாங்க.
முப்பத்தி ஒன்றையா? எவ்வளோ வந்தாண்ணா கொடுத்துருவீங்க?
பேசினாதான் தெரியும்.
சரி சரி, இப்போதான் ஃபர்ஸ்ட் இப்போதான் ஓட்டுன்னு வந்துக்கிறீங்களா நம்ம மாடு? சரி ஓகே. முப்பத்தஞ்சாண்ணா? எவ்வளோ வந்தாண்ணா விட்டுருவீங்க?
நாற்பது வந்தா விட்டுரும்.
நாற்பது வந்தா விட்டுருவீங்க. எத்தனை பல்லண்ணா இது?
படமாலை.
சரி ஓகே, நன்றி. ஆ பாய்மாண்ணா? இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றோம்.
நாற்பத்தஞ்சாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நாற்பத்தி ரெண்டாண்ணா? எவ்வளோ வந்தாண்ணா விட்டுருவீங்க?
நாற்பத்தஞ்சு வந்தா விட்டுருவோம்.
நாற்பத்தஞ்சாண்ணா? இது பல்லு எத்தனை பல்லுண்ணா?
ஆ இருப்பா பா
ரெண்டு.
ரெண்டு பல்லாண்ணா? இன்னும் பொல்லியாத ஆட்டுறதாண்ணா இது?
இல்லை இல்லை
ஆ
இல்ல இல்ல பொல்லேராங்க என்ன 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 செய்ய
பொல்லியாத ஆட்டுமான்னு கேட்டேன்.
அப்படின்னா
இல்ல ஏர் மாடா இல்ல பொல்லியாத ஆட்டுவீங்களா?
ஏறு மாடு.
ஏர் மாடாண்ணா? ஜதை இல்லையாண்ணா இதுக்கு?
இல்லை.
நம்ம ஊர்னா நம்ம அது யூடியூப் சேனல் Vivasaya thamizhan.
Vivasaya thamizhan. ஆ
நம்ம ஊர்னா
இங்க வந்து ஆற்காடு பக்கத்துல ஆனைமலூர், திமிரி ஆற்காடு.
அந்த காலைக்கு.
அது எவ்வளோ சொல்றீங்க தாத்தா இது கணக்கிட்டு?
நம்பிக்கை
உங்களுக்கு இல்லை எவ்வளோ எவ்வளோ விற்கும் இது?
என்ன சொல்லுவாங்களோ,
இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு இது எவ்வளோன்னு கே
அஞ்சாயிரத்துக்கு கொடுத்தா கூட அவன் போட மாட்டாங்க.
அஞ்சாயிரத்துக்கா? இது ஒன்றா? ஜதை இல்லையா தாத்தா? ஜதை இல்லையான்னு கேட்குற இது கூட.
இல்லை, இப்படி வச்சாதான்.
சரி ஓகே. அண்ணா சார், இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
ஒன்று முப்பது சொன்னேன்.
ஒன்று முப்பதாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
ஒன்று அஞ்சு கேட்குறாங்க.
ஒன்று அஞ்சா? எவ்வளோ வந்தாண்ணா கொடுத்துருவீங்க?
ஒன்று பாஞ்சு வந்தால் கொடுத்துருவேன்.
ஒன்று பாஞ்சாண்ணா? பல்லு எத்தனை பல்லுண்ணா?
கடை முளைப்பா இருக்கு.
கடமை ஏர் போகுமாண்ணா நல்லா?
ஏறு பரம்பு எல்லாமே போகும்.
சரி ஓகே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
பரவாயில்ல.
ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
இதோ நீங்க ஆனமலை தானே
ஆமாண்ணா. நீங்க?
வண்டிகள்
சரி சரி. ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
ரேட்டா? இது ஐம்பது சொல்லிங்கிறேன்.
ஆ ஐம்பதாண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
நாற்பது கேட்குறாங்க. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு கொடுக்குறாங்க.
நாற்பதாண்ணா? நாற்பத்தி மூணா? எவ்வளோ வந்தாண்ணா விட்டுருவீங்க?
நாற்பத்தஞ்சு தான் கொடுத்துருவேன்.
நாற்பத்தஞ்சா? பல்லு எத்தனை பல்லுண்ணா இது?
இந்த ஆறு பல்லு.
ஆறு பல்லா? ஒல்லே தாட்டுறதுக்காண்ணா?
ஆ
சரி ஓகே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
மாடு இன்னைக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டு தான். மாடு அளவு மாடு மாடு தான் வியாபாரம் ஆகலை.
வியாபாரம் ஆகல. சரி ஓகே.